பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இன்று இந்த ரெண்டு நாளும் சமூக வலைத்தளங்களில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களோட குறைகளை இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளே தீர்க்க வேண்டும் சொல்லி மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான். ஏற்கனவே முப்பது நாளாக இருந்ததை குறைச்சி இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளே பொதுமக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். யார் யாரெல்லாம் மனு செய்கிறாங்களோ அவங்களுடைய மனுவுக்கு இருபத்தோரு நாட்களில் தீர்வு கொடுத்துடணும்னு சொல்லி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதாக அந்த செய்தி பகிரப்பட்டு வருகிறது. நானும் அந்த செய்தியை பார்த்தேன். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஆனால் அந்த செய்தி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏற்கனவே நம்ம ஒரு மனு கொடுத்தோம் அப்படின்னா முப்பது நாட்களுக்குள்ளே அந்த மனுவுக்கு தீர்வு பண்ணி கொடுக்கணும். பேசுகிறதே திரும்ப பேசுகிறதுனால போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மாற்றி பேசவே முடியாது, வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம பேசுனே தான் திரும்ப பேச வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே பா பார்த்த நபர்கள் இருப்பீங்க, பார்க்காத புதிய நபர்களுக்கு இது ஒரு புதிய புதிய செய்தியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே நிறைய பேருக்கு நம்ம தொடர்ந்து நம்ம சட்ட விழிப்புணர்வு கொடுக்கறதுனால நம்ம பேசுகிறதே பேசும்போது அது போர் அடிக்கத்தான் செய்யும். இதை மாற்றி பேசவே முடியாது. அதனால் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். முப்பது நாட்களுக்குள்ளே நம்ம மனு கொடுத்தா தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ரூல் வந்து மத்திய அரசுக்கிட்டையும் இருக்குது, மாநில அரசுக்கிட்டையும் இருக்குது. ஆனால் மாநில அரசு இன்ன வரைக்கும் அதை மாற்றலை. மத்திய அரசு தற்போது அதை மாற்றி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்னா, அவங்க ஒரு சிறப்பு போர்ட்டல் வந்து வச்சுருக்காங்க. மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய ம மனுக்களை வந்து அனுப்புறதுக்கு இணைய இணையம் ஒன்று வச்சுருக்காங்க. அது அந்த இணையம் வந்து பார்த்திங்கன்னா ஜிபி கிராம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது W W W dot P G portal dot G O V dot in அப்படிங்கிறத அந்த வெப்சைட்டோட நேமு. அந்த வெப்சைட்டு லிங்க் வேணால் நம்ம வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை போய் நீங்கள் உள்ளே நீங்கள் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த போர்ட்டல் சம்மந்தமாக வந்து லாங்குவேஜ் கொடுத்துருப்பாங்க. தமிழ் வேணுமா உங்களுக்கு, எந்த மொழியில் நீங்கள் மாற்ற விரும்புறீங்களோ அந்த மொழியில் மாற்றிக்கிறீங்க. தமிழ் மேக்ஸிமம் தெரிஞ்ச உறவுகள் நீங்கள் அந்த தமிழ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜிபி கிராம்ஸை பற்றி எங்களை பற்றி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு எழுதியிருப்பாங்க. அதில் நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம அணுகிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ ஆர்டி அதில் பதிவு பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு சம்மந்தமான விஷயங்கள் பதிவு பண்ண முடியாது. அவங்களே அதில் ஒரு விதிவிலக்கு போட்டிருப்பாங்க. இந்த விதிவிலக்கை நீங்கள் படிச்சுட்டு உண்மையிலே உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கு வந்து நீங்கள் மனு செய்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதுலேயும் முப்பது நாட்களுக்குள்ளே செய்ய வேண்டிய தீர்வை இப்போ இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே பண்ண சொல்லி மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. அதற்கென்று ஒரு தனி நோடல் ஆஃபீஸரை வந்து நியமிக்கிறதா சொல்லிட்டாங்க. பொதுமக்களோட வந்து ஒரு மனு அனுப்புகிறாங்க அப்படின்னா அது வந்து எந்த துறை சார்ந்த ஒரு மனுவை சரியாக அவங்க அனுப்பலையோ அதை வந்து துறை சார்ந்த நீங்கள் வந்து தேர்வு செய்து அனுப்பலாகவே உங்களுக்கு நான் திருப்பி விடுறேன்னு திருப்பி விடக்கூடாது. சம்மந்தப்பட்ட துறைக்கு அந்த மனுவை வந்து அதிகாரி வந்து பார்வோர்டு செய்து அந்த மனுக்களை வந்து கண்காணிக்கணும். யார் யாரெல்லாம் சிறப்பாக வந்து மனு செய்கிறாங்களோ, தரமான மனுக்களாக இருக்கோ அதெல்லாம் கூடிய விரைவில் வந்து நிவர்த்தி செய்யணும். எத்தனை மனுக்கள் வந்து அனுப்பப்படுகிறதோ அதெல்லாம் வந்து ரிஜிஸ்டர் போட்டு பதிவு பண்ணணும். அதே மாதிரி அதை மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை எஸ்எம்எஸ் வழியாக, இமெயில் வழியாக மனுதாரருக்கு தெரிவிக்கணும். மனுதாரருக்கு அதில் அதிருப்தி இருக்குது, அந்த மனு மீது அதிருப்தி இருக்குது, அன்சாட்டிஸ்ஃபை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு போகிறதுக்கான வழியையும் அதில் வந்து அந்த வெப்சைட்டில் புதுசாக உருவாக்கி தற்போது அதில் கொஞ்சம் சில மாற்றங்களை அந்த வெப்சைட்டில் உருவாக்கியிருக்காங்க, உருவாக்கி இதை வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலே இது ரொம்ப நல்லா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம த தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவு, அதே மாதிரி மாவட்ட கலெக்டரையோட இணையதளம், ஸோ இதிலெல்லாம் போய் நம்ம புகார் கொடுத்து நம்ம நிறைய இணையதளத்தில் புகார் கொடுக்குறோம். ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நம்ம இமெயில் மூலமாக நம்ம புகார் கொடுக்குறோம். இப்படி அதாவது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைகள் அது சம்மந்தமாக உடனடி நடவடிக்கை எடுத்துடுறாங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஜிபி கிராம்ஸில் வந்து ஒரு ஏழு பெட்டிஷன் வந்து நான் ரேஸ் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு மத்திய அரசு டிபார்ட்மெண்ட் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயம். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் போஸ்டல் அது சம்மந்தமான தகவல் தான். ஒரு பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் இந்த போஸ்ட் பாக்ஸை தூக்கி குப்பையில் போட்டாங்க. அந்த குப்பையில் போட்டிருந்த அந்த போஸ்ட் பாக்ஸை போட்டோ எடுத்து இந்த மாதிரி வந்து அந்த போஸ்ட் பாக்ஸ் வந்து பயனற்றதாக போய் கிடக்கு, இதை பயனுள்ளதாக மாற்றுங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ரேஸ் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். ஒரே வாரத்தில் புதிய பாக்ஸ் கொண்டாந்து வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு ஒட்டுமொத்த போஸ்ட் பாக்ஸே மாற்றினாங்க. அதை உண்மையிலே அது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து போஸ்ட் பாக்ஸ் வச்சுருந்து அதெல்லாம் காணாமல் போச்சு, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு பெயிண்ட் அடித்து இல்லை புதுசாக வாங்கி மாட்டினாங்க. அந்த ஒரு சிறு ஒரு பெட்டிஷன் வந்து அத்தனை மாற்றங்களை கொண்டு வந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிஜிஸ்டர் தபால் வந்து ஏடி கார்டு வந்து நம்மளுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ரேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிற சொல்லி அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுத்தாங்க. ஒரு ஏழு பெட்டிஷன் வந்து ரேஸ் பண்ணியிருந்தேன். அதில் அஞ்சு பார்த்திங்கன்னா மாநில அரசுடைய சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் பெட்டிஷன் தான். அப்போ மாநில அரசு சம்மந்தமாக நீங்கள் அதில் புகார் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா புகார் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது என்று இல்லை. அதிக முக்கியத்துவம் என்றால் மத்திய அரசு துறை சார்ந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி மத்திய நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தமான விஷயங்கள், மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் என்னென்ன துறைகள் இருக்குது, அஞ்சல் துறை, இந்த மாதிரி துறைகள் சம்மந்தமாக நீங்கள் வந்து பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். ஆனால் மாநில சம்மந்தமான குறைகளை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் பதிவு பண்ணலாம். அப்படி பதிவு பண்ணும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு அதை மாற்றம் செய்வாங்க. நம்ம அப்பப்போ அந்த இணையதளத்தில் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பெட்டிஷனை வந்து தற்போது யார்கிட்ட இருக்குது, எந்த அலுவலர் கீழே இருக்குது, அது யாருக்கு மாற்றம் செய்யப்பட்ட அந்த தகவல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். அதுவுமே எனக்கு வந்து ஒரு அஞ்சு பெட்டிஷனுக்கும் தீர்வு கிடைச்சது. உண்மையிலே ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் அந்த போர்ட்டலை வந்து நான் அதிக அளவில் நம்மளுக்கு தேவைகள் பூர்த்தியானதுக்கப்புறம் அதை நான் பயன்படுத்தலை. ஸோ நிறைய உறவுகள் அதை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த தம்பி ரூமன் சார் அப்படிங்கிற ஒரு தம்பி இருக்காப்புல. அந்த தம்பி வந்து என்னென்னா அந்த நடமாடும் கால்நடை ஆம்புலன்ஸ் இது சம்மந்தமாக வந்து இது சரியாகவே எங்கேயும் இயங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டில் தான் புகார் பண்ணியிருந்தாப்புல. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உடனே இன்டிமேஷன் பாஸ் பண்ணாங்க. பாஸ் பண்ணி அது இங்கே தமிழக அரசோட கவனத்துக்கு கடத்தி இப்போ நம்ம சிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய அந்த கா கால்நடை நடமாடும் ஆம்புலன்ஸை வந்து நடைமுறைப்படுத்தினார், அறிவிப்பு கொடுத்தார். நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த வாரத்தில் வந்த செய்தியை கூட நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த இணையதளத்திற்கு நம்ம பெட்டிஷன் கொடுக்கும்போது இதற்கான வலிமை இருக்குது. நான் அப்படி என்னென்ன இதில் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலை எங்கள் பிரதம மந்திரி திட்டத்தின் கீழே சாலை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதை கண்டிப்பாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓஹெச்டி சம்மந்தமாக வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். அது மாதிரி நிலக்குடி சம்மந்தமாக பதிவு பண்ணியிருந்தேன். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு பெட்டிஷன் வந்து நான் இந்த வெப்சைட்டில் வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு உண்மையிலே எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தாங்க. அதில் ஒரு அஞ்சு விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை, ஒரு ரெண்டு விஷயங்கள் அன்சாட்டிஸ்ஃபை இருந்தாலும் நம்ம நூறு சதவீதம் நம்ம கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை கிடச்சிரும்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே ஒரு எழுபது சதவீதம் நம்மளுக்கு வந்து திருப்தி அளிக்கும் விதமாக இந்த வெப்சைட்டில் நம்ம கொடுத்த மனுவுக்கு இருந்துச்சு. ஆகவே அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த நடைமுறை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாட்களாக தற்போது குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தி ரொம்ப அற்புதமான செய்தி. இந்த போர்ட்டலை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் வேணால் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், உறவுகளை எடுத்து பயன்படுத்திங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நீங்கள் உள்ளே போனோன்னா நீங்கள் பயனாளர் நுழைவு கட்டாயம் தேவை. பயனாளர் நுழைவு இல்லைன்னா புதிய பயனாளர் நீங்கள் பதிவு செய்ய சொல்லி உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே கேட்கும். எப்படி நம்ம ஒரு புது ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அதுபோல் புது ஐடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம அதை நிரந்தரமாக நம்ம வந்து அந்த லாகின் ஐடியை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம அந்த போர்ட்டலை பயன்படுத்திக்கலாம். ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்த பதிலில் தவ இது சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கள் சம்மந்தமான தகவல்களை நம்ம பார்த்துக்க முடியும். அந்த ஆஃபீஸர்கள் தொடர்பு கொண்டு நம்ம அதை பேசிக்க முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்களும் அந்த போர்ட்டலில் இருக்குது. ஆகவே உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக்கணுமே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்த சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தீர்வு சொல்ல முயற்சிக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.